ஹாய் செல்ல குட்டிங்களா, நம்ம இப்போ மீன் கழுவ போகிறோம். இது வந்து இது வந்து மஞ்சப்பாறை. இப்போ வந்து இதை சுத்தம் செஞ்சுக்கிட போகிறோம். மீன் சுத்தம் செய்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கழுவிக்கணும். இல்லை ஸ்ராலாம் இருக்கும், இதில் வந்து செதில் அதிகமாக இருக்கும், அதனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இது வந்து சால மீன். சால மீன் அதுக்கு அடுத்தால கழுவணும். இது வந்து மஞ்சப்பாறையை கழுவிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் ஊளி மீன் வாங்கியிருக்கோம். ஊளி மீன் அதுக்கப்புறம் கழுவணும். இந்த மஞ்சப்பாறையில் வந்து சைடில் வந்து முள் இருக்கும், பார்த்தே க்ளீன் பண்ணணும். பொறுமையாக தான் க்ளீன் பண்ணணும் இதை. மீன் மண்டையை பாருங்கள். மீன் மண்டையை வந்து நல்ல செதிலெல்லாம் நல்லா எடுக்கணும். மீன் மண்டை யாருக்கெல்லாம் குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கழுவியாச்சு. இப்போ ரெண்டாவது மீனை கழுவ போகிறோம். இதை நல்லா கழுவி எடுத்துக்குவோம். இன்னும் ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கணும். நம்ம வீட்டில் கிச்சனில் வந்து வாஷிங் மிஷின் இல்லை. ஐயோ, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு மீன் கழுவுனா ஸ்மெல் வரும்னு தான் வெளியே வச்சு கழுவுறோம். நம்ம மீன் கழுவுறதுக்கு முன்னாடி எவ்வளோ கலராக இருந்தது, இப்போ என்ன கலராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மூணு திருப்பாக கல அலசி எடுத்துருக்குறோம் அந்த மீனை. இது சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதில் ரெண்டே ரெண்டு உப்பு போட்டு மசாலா விரவி வச்சுருவோம். இந்த பாருங்க, நம்ம சால மீனை கழுவ ரெடி ஆகிட்டோம். நம்ம கழுவுறதுக்கு முன்னாடி இந்த மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கழுவுனோன்னா எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். சால மீன் எப்படி கழுவுன்னு பாருங்கள். அதில் ஸ்ரா நிறைய இருக்கும், செதில் அதிகமாக இருக்கும். நல்லா தேய்ச்சி கழுவணும் சால மீன் வந்து. சால மீனை நம்ம சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது நான் மூணாவது தண்ணி ஊற்றி அலசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கழுவுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு பாருங்கள், இப்போ கழுவுனோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல செதில்லாம் எடுத்தாச்சு, சுத்தமாயிட்டு. இந்த மீன் கழுவுறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், சால மீன் சுத்தம் பண்ணியாச்சு. சால மீன் சுத்தம் பண்ணதற்கு முன்னக்குட்டி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சால மீன் வந்து பொரிக்கிறதுக்கு மஞ்சப்பாறை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இந்த மீன் கழுவுறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.